அன்பிற்குரியவர்களே, ஒரு தாய் தன் மகனை கூட்டிக் கொண்டு நமது தேசத்தந்தை காந்தி அவர்களிடம் சென்றாள். காந்தி அவர்களை அன்புடன் உபசரித்து அவர்கள் தன்னை காண வந்ததன் காரணத்தை கேட்டார். அன்னை சொன்னாள், தன் மகன் இனிப்பு சாப்பிடுவதை நிறுத்த வேண்டும், அவன் அதிகமாக இனிப்பு சாப்பிடுகிறான், அவனுக்கு சிறிது அறிவுரை சொல்லுங்கள் என்றாள். மகாத்மா அவர்களோ, அப்படியா, உங்கள் மகனை இனி இரண்டு வாரங்கள் கழித்து கூட்டிக் கொண்டு வாருங்கள் என்றாள். அந்த தாயும் நன்றி கூறி தன் மகனை தன் வீட்டிற்கு கூட்டிச் சென்றார். இரண்டு வாரங்கள் கடந்த பின்பு மீண்டும் தன் மகனுடன் காந்தி மகானின் ஆசிரமத்திற்கு வந்தாள். காந்தி அவளை உடனே இனம் கண்டு கொண்டு அவளது மகனை நோக்கி, தம்பி, இனி இனிப்பு சாப்பிடாதே என்றார். அந்த தாய் காந்தி அவர்களை ஆச்சரியத்துடன் நோக்கி, இதை சொல்வதற்கு ஏன் இரண்டு வாரங்கள் காத்திருக்க சொன்னீர்கள் என்றாள். காந்தியோ, இரண்டு வாரங்களுக்கு முன் நான் இனிப்பு சாப்பிட்டு கொண்டிருந்தேன் என்றார். அறிவுரை முக்கியம் என்று வாழ்க்கை அனுபவமே முக்கியம் என்பதை காந்தியடிகள் தன் வாழ்வு சான்று மூலம் விளக்கினார். ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம் சொல்லுகிறது, மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன் என்பதாக. வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.